அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் பர்னபாஸ் என்கின்ற ஒரு நன்றி அறிதல் இல்லாத ஒருத்தரை பேராயராக டி எஸ் ஜெயசிங் அவர் ஏற்படுத்தினார். எட்டு கோடிக்கு மேலாக அவருக்கு செலவு செய்து அவருடைய காலடியிலே பணிந்து சிலுவை வாங்கி நான் யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி எல்லாம் பேசிவிட்டு ஒரே மிதி மிதித்து அவரை தூரை தூக்கி எறிந்து விட்டார். இப்பொழுது பழைய பேராயர் கிறிஸ்துதாஸ் அவர்கள் கான்சகரேஷன், அதாவது பட்டாபிஷேகம் பெற்று பதினைந்து ஆண்டு நிறைவு விழாவை கேடிசி நகரில் உள்ள சிஎஸ் ஆலயத்தில் கொண்டாடுவதற்காக இந்த பர்னபாஸ் பேராயரை நேரில் சென்று அவரையும் அழைத்து அனுமதி கோரியிருக்கிறார். அவர் சரி என்று சொல்லிவிட்டு, எனக்கு வேற வேலைகள் இருக்கிறது, நான் எப்படியாவது முடித்து விட்டு நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் வரா வரவில்லை. ஓகே, வரவில்லை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் அவர் செய்த துரோக செயலை பாருங்கள். அதாவது இருதயமற்ற ஒரு மனிதன், ஒரு கல் இருதயம் என்று சொன்னால் அது கூட சொல்ல முடியாது. ஆகவே அவர் என்ன செய்திருக்கிறார், அவர் வைஸ் சேர்மனுக்கு போன் செய்து ஒருவரையும் போகக்கூடாது என்று சொல்லி ஒரு கட்டளையிட சொல்லியிருக்கார். ஒவ்வொருவருக்கா ஒவ்வொரு ஆயர்களுக்காக போன் பண்ணி போகக்கூடாதுன்னு சொல்லி, இவரும் நே சிலருக்கு நேரடியாக அவர் கால் செய்து போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். ஆனாலும் அதையும் மீறி என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு மூணு ரிட்டையர்டு ஆயர்களும் எட்டு இப்ப கரண்டா இருக்கக்கூடிய குருமார்களும் இரண்டு கவுன்சில் சேர்மன்களும் போயிருக்காங்க. இது போக மற்றவங்க அந்த கிறிஸ்தாஸ் பிஷப் மூலம் என்ன செய்யலாம், நன்மைகளை பெற்றவங்களாம் ரகசியமாக வீட்டில் சென்று எங்களுக்கு வழி இல்லை, எங்களுக்கு கட்டளை போகக்கூடாதுன்னு சொல்லி என்று சொல்லி அவரோடு போய் வாழ்த்து சொல்லி இருக்கிறார்கள். இப்படி ஒரு கான்செக்ரேஷன் பதினைந்தாவது ஆண்டு விழாவுக்கு கூட இவருக்கு போகிறதுக்கு மனமில்லை, போகிறவர்களையும் விடுவதற்கு மனமில்லை. இதோட பெரிய கூத்து என்னன்னா, இவர்தான் இந்த கிறிஸ்தாஸ் பிஷப்போட கூடையே இருந்தவர். ஒரு பெரிய பிரச்சனைலாம் வந்தது, அவர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார். அந்த நேரத்தில் எல்லாம் இவர் கூடயே இருந்தார். அப்பொழுது இவர் கண்ணீர் வடித்துக் கொண்டு, சம்பளம் இல்லை, எல்லாம் போச்சு, வேலையும் போயிட்டு, இனி என்ன செய்ய தெரியல, நான் வேலையை விட்டுட்டு, யாரு குரு குருப்பட்ட குரு வேலையை விட்டு விட்டு, ரெவரண்ட் வேலையை விட்டு விட்டு நான் டெல்லிக்கு போக போறேன் என்று சொல்லி ஒப்பாரி வைத்தாராம் கிறிஸ்தாஸ் பேராயிட்ட. அப்பொழுது அவர் சொன்னார், இதெல்லாம் அரசியல் சகஜம், இதெல்லாம் வரும் போகும், ஆஹ் நீ இருந்து ஜம்மாளி என்று சொல்லியிருக்கிறார். அந்த நேரத்தில் இந்த டி எஸ் ஜெயசிங் தான் அந்த சம்பளம் இல்லாத குருமார்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்தார். அதுல ஒண்ணு இவர் வாங்கி சாப்பிட்டவர். ஆனால் இன்றைக்கு இந்த சொல்ல போனால் இவர் பர்னபாஸ் இன்னைக்கு பிஷப்பா உட்கார்றதுக்கு காரணமே கிறிஸ்தாஸ் பிஷப் தான் என்று சொல்கிறார்கள். அது மாத்திரமல்ல, எல்லாரும் கிறிஸ்தாஸ் பிஷப்பை தாறுமாறாக பேசினார்கள். அவர் எவ்வளவோ நிந்திக்கப்பட்டார். ஆனால் இன்றைக்கு வேதநாயக அன்னை கூட சொல்றாங்க, கிறிஸ்தாஸ் எவ்வளவோ பரவாயில்லை என்று சொல்லுகிற அளவிற்கு அதாவது எல்லாராலும் தூற்றப்படுகிற அளவிற்கு, நாற்றத்தை கொண்டு படுகிற அளவிற்கு இந்த பர்னபாசுடைய தீய குணம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இவர் சுகவீனமாய் கடந்த இரண்டு வாரத்துக்கு முன்பதாக இருந்தார் அல்லவா? அப்பொழுது திடப்படுத்தல் ஆராதனைக்கு என்ன செய்கிறாரு? ஓய்வு பெற்ற பேராயரை அழைப்பதுதான் நியதி. ஏனென்றால் தூத்துக்குடியில இவரை தான், யார் கிறிஸ்தாஸ் பிஷப்பை தான் அழைக்கிறார்கள். ஆனால் இவர் மதுரையில் ஓய்வு பெற்ற பிஷப்பை கூப்பிட்டு இங்கு நடத்தினார். இப்படி ஒரு தீய குணம், அதாவது இதை போல ஒரு அருவருப்பான குணத்தை நம்ம எங்கேயும் பார்க்க மாட்டோம். இன்னும் பாருங்க, ஒன்று ரெண்டு வருஷம் தான் இவரு கதையும் அப்படிதான். வாழையடி வாழை, அதாவது மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். அதை எப்படி அறுப்பான்? முப்பதும் அறுபதும் நூறுமாய் அறுப்பான். நீ நன்மையை விதைத்தால் அது முப்பது அறுபது நூறுமாய் வரும். நீ தீமையை விதைத்தால் தீமை முப்பதும் அறுபது நூறுமாய் உனக்கு வரும். ஆகவே இது ரொம்ப நாள் கிடையாது, இன்னும் ஒன்று ரெண்டு வருஷம் தான். அதற்குள்ள இவரு கழட்டு குதிரையாயிருவார், இவரை கேப்பாரத்து இருப்பார். இவருக்கு கான்செக்ரேஷன் ஒரு கூட்டம் வைக்கும்போது ஒரு இந்த எட்டு பிளஸ் ரெண்டு பத்து பேர் போயிருக்கிறாங்க. இவருக்கு ஒருவர் கூட போக மாட்டாங்க, ஒரு லே பீப்புளும் போக மாட்டாங்க. இவருக்கு பழைய லே பீப்புளாவது போய் போயிருக்கிறாங்க அந்த கூட்டத்திற்கு. சரி, இது மாத்திரமல்ல, இவர் ஜெயராஜ் அன்னபாக்கியம் ஹாஸ்பிட்டல்ல ஆறு கோடி ரூபாய அல்வா போட்டிருக்காங்க, ஒழுங்கி இருக்கிறாங்க. யாரெல்லாம்? கேபிகே, இந்த பர்னபாஸ் பிஷப்பு, அங்க உள்ள டாக்டர் மூணு பேரும் சேர்ந்து இந்த நம்ம டைசன் ஆபீஸ்ல பிரச்சனை வந்து, நான் போகும்பொழுது திறக்கும் பிரச்சனை வந்தது. அப்பொழுது அது மூடப்பட்டிருந்தது பல மாதங்களாக. அந்த நேரத்தில் லே செக்ரட்டரி திரும்ப திறந்து கொடுத்த பிறகு லே செக்ரட்டரி யாரும் உள்ளே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, யாரு மேனேஜர் எல்லாருமே செல்ல முடியல. இந்த நேரத்துல இவர் என்ன பண்றாரு, வவுச்சரா போட்டு இவங்க மூணு பேரும் சேர்ந்து செலவு கணக்கு எழுதி இந்த எட்டு ஆறு கோடி ரூபாயும் திவாலாக்கியாச்சான். அது மாத்திரமல்ல, இந்த லேபுக்கு வெளியே போய் எடுத்துட்டு வாங்க, வெளியே போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி நல்லா தெரியும். அந்த வெளியே வந்து மெட் பிளஸ் அந்த மாதிரி லேப்லாம் வைத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கோடிக்கணக்கில் பண்ணிடுவாங்க. ஆனா டாக்டருக்கு எண்பது சதவீதமும் அவர்களுக்கு இருபது சதவீதம். ஏன்னா டாக்டர் சீட்டு தான் அங்க சிடி ஸ்கேன் எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் வரும். ஆக இவங்க எல்லாம் வெளியே உள்ளுக்குள்ள ஃபெசிலிட்டி இருந்தாலும் இவர்கள் வெளியே சீட்டு கொடுத்து லேப்ல போய் எடுத்துட்டு வா என்று சொல்லி அதுல எண்பது பர்சன்ட் கமிஷன் பாக்குறாங்க. அது மாத்திரம் இல்ல, பார்மசியில அஞ்சு ஒரு சிரிஞ்சு அஞ்சு ரூபானா அதை இருபத்தைந்து ரூபாய்க்கு பில்லு போடுகிறார்கள். அதாவது ஒரு சேவை உள்ளத்தோடு தான் நம்ம திரு மருத்துவ மனையை நடத்துகிறோம். ஆனால் ஐந்து ரூபாய் சிரிஞ்சுக்கு இருபத்தைந்து ரூபாய் போடுறாங்கன்னு சொல்லி மக்களிடத்தது எனக்கு கம்ப்ளைண்ட் வந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த ஆக்சிஜன் சிலிண்டர் வந்து அரை சிலிண்டரை வாங்கிட்டு முழு சிலிண்டருக்கு பில் போட்டு கள்ள கணக்கு எழுதுகிறார்கள். இதையும் புகார் வருகிறது. அதாவது சிலிண்டர் வாங்கும்பொழுது எங்களுக்கு பிப்டி பர்சன்ட் கேஸ் போதும், ஆக்சிஜன் போதும் என்று வாங்கிட்டு அதுல ஃபுல் கேஸ் இருந்தது போல பில்லு போட்டு மோசடி பண்ணுகிறார் என்று புகார் மேல புகார் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு அவல நிலைக்குள் இந்த நெல்லை திருமண்டலமும் அதை சேர்ந்த நிறுவனங்களும் தள்ளப்பட்டு, இதற்கு மூல காரணம் யார் என்றால் யாரு? பர்னபாஸ், கேபிகே, இந்த ஜெகன், இந்த போன்ற ஆட்கள் தான். ஆகவே இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். எங்க ப்ராப்பர்ட்டி, எங்க சொத்து, நாங்க கேட்க உரிமை இருக்கு. உங்களை இது மன்னராட்சி போல உங்களை கேட்காம விடுவதற்கு இல்லை. எல்லா திருமணத்துல அத்தனை பிள்ளைகளும், அதாவது பத்து ரூபா நீங்க காணிக்க கொடுத்தா நீங்க உறுப்பினர், உங்களுக்கு நீங்க பார்ட்னர். இந்த சிஎஸ்சிடிஏ டிடிடிஏல நீங்க என்னது பார்ட்னர். இது ஒரு கம்பெனி, கம்பெனில நம்ம பங்குதாரரா இருக்கிறோம். அதாவது நாம தான் என்ன செய்யறோம், எலெக்டட் பாடியை உருவாக்கி தலைவர்களை டெம்பரரியை உருவாக்குறோம். ஆகவே இந்த பர்னபாசுடைய கொடூர முகத்தை நீங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஒன்றரை ஆண்டு இரண்டு ஆண்டு தான், அதற்குள்ளாக இவர் பெதடியை தட்டி வெளியே தள்ளப்படுவார். அன்றைக்கு ஒரு மனிதனும் இவர் எட்டி பார்க்க மாட்டார். இன்றைக்கு கூட அந்த யாரு ரிட்டையர்டான கிறிஸ்தாஸ் பிஷப் கூட அவரு சுறுசுறுப்பா போவதை நான் பார்த்திருக்கேன். ஒரு முறை நான் ஒரு அலுவலகம் செல்லும் பொழுது அப்படியே கொஞ்சம் கூட வயதான தோற்றம் இல்லை, அப்படி ஜம்முன்னு இருக்கிறார். அப்போ கர்த்தர் ஏதோ அவருக்கு செய்ய வேண்டிய கிருபைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த பர்னபாசுக்கு இத்தனை ஆயிரம் பேருடைய வயிற்றெரிச்சலும் சாபமும் அவருக்கு மாத்திரமல்ல, அவர் மனைவி குடும்ப பிள்ளைகளுக்கும் இது வந்து சேரும். ஆகவே இந்த துரோக செயலை அவர் விட்டு திருந்த மாட்டார். அவருடைய பிறப்பு அப்படி, அவருடைய மரபணு, அவருடைய ஜீன் அப்படி. அதனால அதை மாற்ற முடியாது. நாய் வாலை நிமிற்ற முடியாது என்று பழமொழி சொல்வார்கள். அதை போல இந்த பர்னபாசை திருத்த ஒருவராலும் கூடாது. சாபத்தின் மேல் சாபத்தை சம்பாதிக்கிறார், கோடியின் மேல் கோடியை சம்பாதிக்கிறார். இன்னும் ஒரு காரியம், இந்த கிறிஸ்தாஸ் பிஷப் காலத்துல மெடிக்கல் காலேஜ் கட்டணும்னு சொல்லி எந்த எத்தனை கோடி பிரிச்சு வச்சிருக்காங்க, எட்டு கோடி ரூபாய் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். இது பிக்சட் டெபாசிட்ல இருக்கிறது. இதையுமே இந்த மயான தியான மண்டபமா, பெண்கள் தியான மண்டபமா அல்லது மயான மண்டபமான்னு தெரியல, ஏதோ ஒரு மண்டபத்தை கட்டுறேன்னு சொல்லி பதினாறு கோடி போட்டு இதையும் எடுப்பதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்று தகவல்கள் வருகிறது. இதை தொடக்கூடாது. இது மருத்துவ கல்லூரிக்கு என்று சேர்த்து வைக்கப்பட்ட டெபாசிட் செய்யப்பட்ட பணம். இதை தொடுவதற்கு நாங்கள் விடமாட்டோம். இதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். இதையும் கையாடல் பண்ண வேண்டும் என்று தீவிரமாய் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்று எங்களுக்கு காதுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட தீய செயலை செய்கிற பர்னபாஸை நாங்கள் முழு திருச்சபையாய் எதிர்க்கிறோம், கண்டிக்கிறோம், வன்ம அவர் மீது கண்டனங்களை தெரிவிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவரை நீதிமன்றத்தில் நிறுத்துவோம், அவர் மீது நடவடிக்கை எடுப்போம். வெகு விரைவில் தேவன் நீதிபராயிருந்து கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை காப்பார், திருமணத்தையும் திருமண சொத்துக்களையும் அவர் காப்பார். மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபைகளோடு இருப்பதாக. God bless you.